காலையில எங்க போயிட்டா இந்த மாலா? அஞ்சலி, அஞ்சலி எழுந்துரு, சீக்கிரமா எழுந்து கிளம்புற வேலையை பாரு. குளிச்சு முடி, ஸ்கூல் லீவுனா அப்படியே படுத்துருவியே. நான் போய் உனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன். அம்மா காலையில இருந்து எங்க போனாங்கன்னே தெரியல தெரியுமா? என்னது அம்மாவை காணுமா? என்னப்பா சொல்றீங்க? அம்மாவை காணுமா? ஆமாமா, அம்மா எங்க போனாங்கன்னே தெரியல. எனக்கு கூட டீயே போட்டு கொடுக்கல. நானா தான் டீ போட்டு குடிக்க போறேன். சரி, நீ சீக்கிரமா எழுந்து ப்ரஷ் பண்ணிட்டு வா. நான் உனக்கு டீயும் பிஸ்கெட்டும் எடுத்துட்டு வந்து தரேன். சீக்கிரமா பால் பாக்கெட் போய் ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுக்கிறேன். ஆ சரிங்கப்பா. அம்மா எப்போ வருவாங்கன்னே தெரியல. சரி நான் ஏந்துக்கிறேப்பா. அப்பா, அம்மா எனக்கு புது ட்ரெஸ் போட்டு விட்றேன்னு சொன்னாங்கப்பா. சரிப்பா, சீக்கிரமா அவன் முகம் கை கால்லாம் கழுவிட்டு வரேன். என் ஃபேஸ் ரொம்ப அசிங்கமா இருக்கு. பாப்பா வேற எழுந்துட்டாளானே தெரியல. உள்ள போய் பார்க்கணும். எழுந்தாம இருந்திருந்தா போய் டீ போட்டு கொடுக்கணும். அவர் வேற எழுந்தாரானே தெரியல. சரி உள்ள போவோம். உள்ள போயிட்டு நம்ம சாமி கும்பிட போற விஷயத்த சொல்லலாம். என்ன பெட்ல யாரையும் காணோம்? ஓஹோ, காலையிலே எழுந்துட்டா போலயே. ஸ்கூல் லீவ் இந்த டைம்லாம் எழுந்திருக்க மாட்டாளே, நல்லா தூங்குவான்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரி நம்ம போய் டீயாவது குடிப்போம் போட்டு. என்னங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க கிச்சன்ல? இப்படி வாங்க, நான் டீ போட்டு தரேன் உங்களுக்கு. ஏம்மா நீ எங்கம்மா போயிருந்த? காலையில எழுந்து பார்த்தேன், உன்னை ஆளையே காணோம். அதனால தான் நானே வந்துட்டேன் டீ போட்டு குடிக்க. எங்க போயிருந்த நீ இவ்வளவு நேரம்? ஓ, அப்ப டீ போட்டீங்களா? சரி எனக்கும் ஒரு கிளாஸ் கொடுங்க. என்னது டீ போட்டீங்களாவா? நீ எங்க போயிருந்தேன்னு நான் கேட்டேன். ஓ நானா சொல்லவே மறந்துட்டேன். இருங்க அந்த பெட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு சொல்றேன். நான் இன்னைக்கு சாமி கும்பிட போறேங்க. வர ஞாயிற்றுக்கிழமை சாமிக்கு வரலட்சுமி நோம்பு கும்பிடலான்னு இருக்கேங்க. நல்லா பாரு, ஞாயிற்றுக்கிழமையா வருது? ஐயோ சாரிங்க, வெள்ளிக்கிழமை மறந்தே போயிட்டேன். வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோம்பு வருது இல்ல, அதனால நான் வரலட்சுமி நோம்பு கும்பிடலான்னு சொல்லிட்டு பொருள்லாம் வாங்க போயிருந்தேன். அந்த பக்கம் போனேன்னா ஒரு அண்ணா சொன்னாரு, அதனால தான் லேட் ஆயிடுச்சு, சாரிங்க. சரிம்மா நீ எதையாவது கும்பிடு, ஆனா தயவு செய்து எனக்கு டீ காஃபிலாம் கரெக்ட் வேலைக்கு கொடுத்துருமா. உனக்கு தெரியாதா நான் சுகர் பேஷண்ட்டு, கீழே விழுந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ பாரு இப்பயே கேர் கேரா வருது. போ, ஒரு டம்ளர் டீ மட்டும் போட்டு கொடு எனக்கு. ஓ சரிங்க சரிங்க, நான் போட்டு எடுத்துட்டு வரேன். எங்கங்க அஞ்சலி போயிட்டா? அஞ்சலியை காணவே காணோம். அஞ்சலி வந்து ப்ரஷ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாத்ரூம்குள்ள போயிருக்கா. சரி எனக்கும் பாத்ரூம் போகணும், நான் போயிட்டு வரேன். ஃபர்ஸ்ட் இதை எடுத்து வச்சிருவோம். அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க. கிழக்க பார்த்த மாதிரி வைக்கணும்னு தான் சொன்னாங்க சாமியை. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா கிழக்க பார்த்த மாதிரி பூஜை ரூம் வச்சுட்டு சாமியும் அதுலயே வச்சிடலாம். இதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு தான் என்னோட முதல் வேலையா இருக்கும்போது. அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் சாமி கும்பிட்டுட்டேன். இதுக்கப்புறம் வருஷம் வருஷம் சாமி கும்பிட்டுடுவேன். சரி இவ என்ன அப்படியே எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டா? இதெல்லாம் எடுத்து மடிக்கணும்னு தெரியாதா? மடிக்கணும் ஒரு இதுவே கிடையாது. இங்க பாரு எப்படி இதெல்லாம் பண்றது. துணியெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சா நான் என்ன பண்றதுன்னே தெரியல. இதை எடுத்து இந்த சேர்ல வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது. போனை வேற அவர் இங்கேயே வச்சுட்டு போயிட்டு இருக்காரு போல. இது மேல எடுத்து வைப்போம். அப்புறம் அந்த தலைக்காணி எடுத்து அது மேல எடுத்து வச்சிருவோம். இவளோட ஸ்கூல் பேக் இருக்குன்னு தான் பேரு, ஆனா இதுல ஒரு புக்கத்தை கூட காணோம். புக்கெல்லாம் எடுத்து எங்க தான் வச்சான்னு தெரியல. இந்த போனை எடுத்து இந்த இப்படியா வைப்போம். இந்த கட்டில தான் எடுத்து ஓரமா வைக்கணும். இந்த இடத்துல தான் சாமி வச்சா கரெக்டா இருக்கும். கட்டில் மேலலாம் சாமி வைக்க முடியாது. என்ன பண்ணலாம்? சரி இதை அப்படியே தள்ளிட்டு போய் அப்படி ஓரமா எடுத்து வச்சிருவோம். அவ்வளவுதான், இடம் இல்லை, என்ன பண்ண முடியும்? இங்க தான் வைக்க முடியும். அவர் வந்தா கேட்டா சொல்லிக்கலாம், எங்க இன்னைக்கு ஒரு நாள் கீழே பார்த்து தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பாடி இப்ப முடிச்சாச்சு. இப்ப ஒரு டீ கேட்டார்ல, அதை போய் செய்ய போவோம். செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் சந்தோஷப்படுவார். காலையில எழுந்து மனுஷன் டீ கூட குடிக்காம இருக்கிறாரு போல.
ஒரே தூக்க கலக்கமா இருக்கு. என்ன இங்க இருந்து கட்டில காணோம், எங்க போச்சு கட்லு? ஆ இதோ இருக்கா. அம்மா என்னம்மா இங்க இருந்து கட்டில காணோம், என்னம்மா பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க? இப்பதான் பாத்ரூம் போயிட்டு வந்தேன், கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தா கட்டில தூக்கிட்டு வந்து இங்க போட்டு வச்சிருக்கீங்க. நான் வரலட்சுமி நோம்பு கும்பிட போறேன், அதனால கட்டில் இங்க தான் இருக்கும் ஒரு 10 நாளைக்கு, ஞாபகம் வச்சுக்கோ. சும்மா தூங்குற தூங்குறேன்னு சொல்லாத, அந்த இடத்துல தான் சாமி வைக்க போறேன், இடமா இருக்கு நம்ம வீட்டுல. என்னது வரலட்சுமி நோம்பா? அப்படின்னா என்னம்மா? இது வரைக்கும் நம்ம கும்பிட்டதே கிடையாதே. கும்பிட்டது இல்ல, ஆனா இதுக்கப்புறம் கத்துக்கிறேன்ல, அது கும்பிட்டா நல்லா இருப்போமாண்டி நம்ம, அதனாலதான் கும்பிடுறேன். நீயும் சேர்ந்து அம்மா கூட சேர்ந்து கும்பிடு. என்ன எதுக்குமா டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க? எது கும்பிட்றதா இருந்தா நீங்களே கும்பிட வேண்டியது தானே. கட்டில எடுத்துன்னு போய் அங்க போடுங்க. அப்பா அப்பா இங்க வாங்களேன். அம்மா பாருங்க கட்டில தூக்கிட்டு போய் எங்கேயோ போட்டு வச்சிருக்காங்க. என்ன தூங்கவே விட மாட்றாங்க சும்மா சும்மா. இவங்க என்னன்னு கேளுங்கம்மா. உங்க அப்பா கிட்ட சொன்னா நான் பயந்துருவேனா? சொல்லிக்கோ. அவர்கிட்டயே சொல்லிட்டேன் நான் சாமி கும்பிட போறேன்னு சொல்லிட்டு. உன் வேலையை பாரு, நான் போய் டீ போட போறேன். உனக்கு டீ பிஸ்கெட் வேணுமா வேணாமா அதை மட்டும் சொல்லு. ரொம்ப பேசுனேன்னா எல்லாத்தையும் கட் பண்ணிடுவேன். சாப்பாடே இருக்காது, ஞாபகம் வச்சு. நீ சாப்பிடவே வேண்டாம், எங்கேயோ போய் ரோட்ல தூங்கு போ. நான் போய் சாமி கும்பிடணும். ஆ ஆ ஆ. எங்க அப்பா வரட்டும், அப்பதான் உங்களுக்கு சொல்லுவேன் நான். எங்க அப்பா வரட்டும். அப்பா அப்பா. ஏமா பாத்ரூம் தானே போயிருந்தேன், எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்க இந்த பொண்ணு? எங்க இவளையே காணோம். சரி போய் பாப்போம். சும்மா பாத்ரூம் கூட போக விட மாட்டாளுங்க போல. அப்பா அப்பா, நீ அப்பா கூட்டது போதும், கொஞ்சம் நகர்ந்து படு. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சேர் வேணும் எனக்கு, நான் உக்காரணும். சும்மா எவ்வளவு நேரம் தான் நின்னுட்டே இருக்குது. இப்பதான் போயிட்டு அவ்வளவு பெரிய மூட்டையை எடுத்துட்டு வந்தேன் தெரியுமா? என்ன மூட்டைமா? நான் சாமி கும்பிட்றதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்டி. கொஞ்சம் ஏந்திரடி, சாமியை க்ளீன் பண்ணிட்டு சாமி வைக்கணும், வீடெல்லாம் பெருக்கணும், அப்புறம் மா போட்டு துடைக்கணும், எல்லாம் நிறைய வேலை இருக்குடி எனக்கு தெரியுமா? இன்னும் 2 நாள் தான் இருக்கு. எனக்கு வேற எப்படின்னு தெரியாது. ஒரு அக்கா தான் வந்து சொன்னாங்க எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா? ஓ அப்படியா, சரி கொஞ்சம் நகரு, இருக்கிற பொருளெல்லாம் தூக்கி வைக்கணும் நானு. அம்மா சரிடி, பேக் மட்டும் எதுக்கு இருக்குன்னு தெரியல, படிக்கவே மாட்டேன். ஆனா பேகை மட்டும் எடுத்து எடுத்து வச்சுப்பேன். இந்தா தலைக்காணி போட்டு வேணா படுத்துக்கோ. எனக்கு இந்த ஒரு சேர் தேவைப்படுது, அதனால தான். அதனால ஒரு சேர் எடுத்துக்கிறேன், மத்ததெல்லாம் எடுத்து திருப்பி இதுலயே அடுக்கி வச்சிடுறேன். ஒரு சேர் எனக்கு வேணும், அவ்வளவுதான். உட்காரத்துக்கு வசதியாவே இப்பதான் எனக்கு கரெக்டா இருக்கு. கால் வலிக்குதுமா, அப்புறமா அம்மா கொஞ்சோண்டு தைலம் தேய்ச்சி விடுமா ப்ளீஸ். தைலம்லாம் தேய்க்க மாட்டேன் போங்க. அம்மா தைலம் தேய்ச்சி விடுமா, என் சல்ல பொண்ணுல நீ. தைலம் தேய்ச்சி விடுறியா? அம்மா போங்கம்மா, எனக்கு தூக்கு தூக்கமா வருது. என்ன ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவ எதுக்கு அழுதுகிட்டே இருந்தா? ஏ அஞ்சலி, எதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படி கத்திட்டு இருக்க? ஒரு பாத்ரூம் கூட என்னால போக முடியல தெரியுமா? ஏன் அப்படி கத்திட்டு இருந்த நீ? வந்துட்டீங்களா? உங்களுக்கு தெரியுமா அம்மா ஏதோ சாமி கும்பிட போறாங்களாம், அதனால கட்டில எடுத்துட்டு வந்து இங்க போட்டாங்கப்பா, நீங்க பார்க்கவே இல்லையா? ஆமா ஆமா, என்கிட்ட கூட சொன்னா ஏதோ சாமி கும்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா மாலா, எதுக்கு அங்க இருக்கிற கட்டில தூக்கிட்டு வந்து இங்க போட்டு வச்சிருக்க? உனக்கு என்னதான் ஆச்சு? எதுக்குனாலும் என்ன ஹெல்ப் கூப்பிடுவேன், இப்ப மட்டும் எப்படி நான் ஊத்துனியா நீ? ஏங்க சாமி கும்பிட போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன், திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்க கூடாது. என் கூட வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஃபுல்லா மா போட்டு ஃபுல் டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கணும். வெள்ளிக்கிழமை அம்மா வருவாங்க நம்ம வீட்டுக்கு தெரியுமா? அப்படியா, அத்தை வராங்களா? சொல்லவே இல்லை. ட்ரெயின் கூட நான் புக் பண்ணலையே, எப்படி அத்தை வராங்க? நடந்தா வராங்க?
ஏங்க என்ன காமெடி பண்றீங்களா? நான் சொல்றது மாரியம்மன், லக்ஷ்மி அம்மன், துர்க்கை அம்மன். அந்த அம்மாவை சொல்றேன், நீங்க என்னமோ உங்க அம்மாவை சொல்றேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. எங்க அம்மாவை சொல்றேன்னு சொல்லிட்டு என்ன கிண்டலா? கிண்டல்லாம் சாமி கிட்ட வச்சுக்காதீங்க, பாத்துக்கோங்க. அப்புறம் நாளைக்கு நீங்க வேலைக்கே போக முடியாது, சொல்லிட்டேன். அச்சோ, நீ என்னம்மா என்ன சாமி கிட்ட மாட்டி விடுற? நீ சும்மா என் அம்மான்னு சொல்லவே உங்க அம்மா வராங்கன்னு நினச்சிக்கிட்டு நான் கேட்டேன். இந்த வம்புக்கு நான் வரல, எனக்கு வேலைக்கு டைம் ஆகுது. ஒரு கிளாஸ் டீ கேட்டது ஒரு குத்தமா? நான் ரோட்ல போய் குடிச்சுக்கிறேன், வரேன். அச்சச்சோ, அப்பா போயிட்டாரு. இதுக்கு மேல அம்மா கிட்ட வாயை கொடுத்தா செம்மடி விழும். நான் வாயை கொடுக்க மாட்டேன்ப்பா. என்னடி சொன்னது காதுல உழுதா? ஒழுங்கா என் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணு. உங்க அப்பாவே நான் சொல்றத கேட்டுட்டு போயிட்டாரு பாரு வெளியில. என்கிட்ட கத்திட்டு இருந்த அப்புறம் பிச்சு புடுவேன் பிச்சு, பாத்துக்கோ. ஃபர்ஸ்ட் எழுது, முகம் கை கழுவு. முகத்தை பாரு, எம்புட்டு அழுக்கு வச்சுட்டு இருக்க அந்த மூஞ்சில. கொஞ்சம் கழுவுனாதான் என்னடி உன் முகத்தை? ஆ சரி சரி, எடுத்து சீக்கிரமா கிளம்பிட்டு வர வழியை பாரு, எனக்கு வேலை இருக்கு, எல்லாம் க்ளீன் பண்ணணும். டீ போட்டு குடிக்கலான்னு பார்த்தா அதுவும் என்னால குடிக்க முடியல. சரி ஓகே ஓகே, எல்லாத்தையும் எடுத்து வச்சதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஐயோ, எங்க அம்மா என்ன பண்ண போறாங்கன்னே தெரியலையே, பொறுத்து இருந்தா பார்க்க முடியும் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்டுக்கு யாருக்காவது பர்த்டே விஷ் பண்ணோம் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நாளைக்கு வீடியோல நாங்க விஷ் பண்றோம். Okay friends, bye.